வணக்கம். தலம்தோறும் தலைவன் பதினெட்டாவது தலம் திருவிடைமருதூர் ஶ்ரீமகாலிங்கேஸ்வரர். கதியடியேற்கு உன் கழல் தந்தருளவும் ஊன்கழியா விதியடியேனை விடுதி கண்டாய் வெல் தலைமுழையில் பதிவுடைவாள் அறப்பார்த்து இறைப்பதைத்து சுருங்க அஞ்சி மதிநெடு நீரில் குளித்து ஒலிக்கும் சடை மன்னவனே. திருவாசகம். சென்றது மீளுமோ? வாழ்வில் கடந்து சென்ற எதுவுமே மீளாது. இந்த பிரபஞ்சமே இறைவனின் ஆட்டம். இதில் கடந்து சென்றவைகளை மீண்டும் அடைய முடியாது. ஆனால் அதன் தாக்கம் நம் வாழ்வில் எடுக்கும் பிறவிகள் தோறும் தொடரும். அப்போது நம் செயல்களே அடுத்தடுத்த பிறவிகளில் நடக்கும் நன்மை தீமைகளுக்கு காரணமாகிறது. இதையே கர்மவினை என்கிறோம். செய்த செயல்களின் விளைவுகளை நீக்க முடியாது. ஆனால் ஒவ்வொரு செயலுக்கும் எதிர்வினை உண்டு. இதையே பிரகதாரண்யா உபனிஷத் ஒருவன் எப்படி நடக்கின்றானோ அதன்படியே ஆகிறான் என்கிறது. நம் கர்மாவை நாம் தான் தீர்மானிக்கிறோம். நல்ல செயல்களை செய்தால் நன்மை, தீய செயல்களை செய்தால் தீமை. இதுதான் கர்மாவின் கணக்கு. நம்முடைய முற்பிறவிகளின் செயல்பாடுகளை ஒட்டித்தான் கர்மவினை அமைகிறது. மனிதன் மூன்று வித கர்மவினைகளை அனுபவிக்கிறான். அவை சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம், ஆகாமிய கர்மம் என்று மூன்று வகைப்படும். சஞ்சித கர்மா என்பது சேமித்த வினைப்பயன். இது நல்வினை மற்றும் தீவினை அனைத்தின் தொகுதி. வரும் பிறவிகளில் செயல்பட போவது இந்த வினைப்பயனே. பிராரப்த கர்மம் அல்லது செயல்படுகிற வினைப்பயன் என்பது ஒரு குறிப்பிட்ட பிறவியில் அந்த பிறவிக்கு ஏற்ற வினைப்பயன்கள் மட்டும் செயல்படுகின்றன. அவ்வாறு ஒரு பிறவியில் செயல்படத் தொடங்கியுள்ள வினைப்பயன் மட்டுமே பிராரப்த கர்மம். ஆகாமிய கர்மம் என்பது வினைப்பயனின் விளைவாக இப்பிறவி அமைந்தாலும் வினைப்பயன் அனுபவிக்கின்ற வேளையிலே புதிய வினைப்பயன்கள் சேருகின்றன. இவ்வாறு ஒரு பிறவியிலேயே நாம் சம்பாதிக்கும் நன்மை தீமைகளையே ஆகாமிய கர்மம் என்று கூறுவர். இந்த மூன்று கர்ம வினைகளிலிருந்து யாரும் தப்ப முடியாது. ஆனால் பரிகாரங்கள், பூஜைகள் மூலம் அவற்றின் வீரியத்தை குறைக்க முடியும். ஆனால் இது சிலருக்கு பலிதமாகும், சிலருக்கு பலிதமாவதில்லை. ஆனால் வழிபாடு என்பது முழு பயனை தர முடிந்த ஒரு விஷயம். நம் கர்மவினையே காரணம் என்பதை உணர்ந்து அதை ஏற்றுக்கொண்டு இறை நம்பிக்கையுடன் தான தர்மங்கள் செய்து இறைவனின் கருணை தன்மேல் விழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வதே வழிபாடு. அத்தகைய வழிபாடு ஈசனை நோக்கி இருந்தால் அது உடனடியாக பலன் தரும். நம் தலைமுறை சாபங்களை போக்கக்கூடிய கருணாமூர்த்தியாக விளங்கும் ஈசனை திருவிடைமருதூரில் சென்று வழிபட்டால் பல தலைமுறை சாபங்கள் நீங்கும் என்பது சத்தியம்.
காவிரி கரையில் உள்ள ஆறு சிவஸ்தலங்கள் காசிக்கு சமமாக கருதப்படுகிறது. அவற்றில் திருவிடைமருதூர் தலமும் ஒன்று. இங்கு சென்று இறைவனை பூஜித்தால் பல தலைமுறை சாபங்கள் நீங்கும். இத்தலம் வரகுண பாண்டியனுடன் தொடர்புடையது. ஒரு முறை வரகுண பாண்டியன் காட்டில் வேட்டையாடிவிட்டு திரும்பும்போது இரவாகிவிட்டது. அவரின் குதிரையின் காலில் அந்தணன் ஒருவன் மிதிப்பட்டு இறந்துவிட்டான். அரசனுக்கு தெரியாமல் நடந்த விஷயம் என்றாலும் அந்தணனை கொன்ற பிரம்மஹத்தி தோஷம் அரசனை பற்றி கொண்டது. சிவபக்தனான வரகுண பாண்டியன் மதுரை ஈசனை வேண்டி இந்த பாவத்திலிருந்து தன்னை மீட்கும்படி வேண்டிக் கொண்டான். ஈசனும் பாண்டியன் கனவில் தோன்றி திருவிடைமருதூர் சென்று அங்கு தன்னை வழிபடும்படி கூறினார். திருவிடைமருதூர் சோழ நாட்டில் உள்ளது. எதிரி நாட்டுக்கு செல்வது எப்படி என்று கவலைப்பட்ட நேரம் சோழன் தன் மீது படையெடுத்து வந்திருப்பது தெரிந்தது. ஈசனின் அருளால் போரில் வெற்றி பெற்று திருவிடைமருதூர் சென்றான். ஆலயத்தின் கிழக்கு கோபுரம் வழியாக அரசன் உள்ளே நுழைய அவனை பற்றியிருந்த அந்தனின் ஆவி வாயிலில் நின்றுவிட்டது. அவன் திரும்பி வரும்போது பிடித்து கொள்ளலாம் என்று காத்திருந்தது. ஆனால் ஈசன் அசரீரியாக அரசனை மேற்கு வாயில் வழியாக திரும்பிச் செல்லும்படி கூறினார். அதன்படி அரசன் செல்ல அவனை பிடித்திருந்த பிரம்மஹத்தி தோஷம் நீங்கியது. இப்பொழுதும் பக்தர்கள் கிழக்கு வாசல் வழியாக ஆலயத்தில் நுழைந்து மேற்கு வாயில் வழியாக வெளியேறுகிறார்கள். இந்த சிவாலயம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமையானது. மருத மரத்தை தலமரமாக கொண்டுள்ளது. இத்தலத்தில் உள்ள ஈசன் சுயம்புவாக தன்னைத்தானே அர்ச்சித்துக் கொண்டு சப்த ரிஷிகளுக்கு பூஜா விதிகளை போதித்து அருளிய தலம் இது. இங்கு அகத்தியர் தன் சீடர்கள் மற்றும் சில முனிவர்களுடன் வந்து அம்பிகையை பூஜித்தார். அன்னையும் அதில் அகமகிழ்ந்து காட்சி தந்தாள். ஈசனை காண வேண்டும் என்று அவர்களின் வேண்டுகோளை ஏற்று சிவத்தவம் இருந்தார். அதில் மகிழ்ந்த ஈசன் முனிவர்களுக்கு இங்கு காட்சி அளிக்கிறார். பின்னர் ஜோதிலிங்கத்துக்கு தானே பூஜை செய்தார். வியப்புடன் வினவிய அன்னையிடம், பூசிப்பவனும் பூஜையை ஏற்றுக்கொண்ட பரம்பொருளும் நானே, எனவே பூஜா விதிகளை இவர்களுக்கு விளக்குகிறேன் என்றார். அன்று முதல் மூவர்கள் காமிகா விதிப்படி ஈசனை பூசித்து பெரும் பேறு பெற்றனர். இங்கு மார்க்கண்டேய முனிவருக்கு அர்த்தநாரீஸ்வரர் தோற்றத்தில் காட்சியளித்தார் ஈசன். இங்குள்ள மூகாம்பிகை சந்நிதி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மூகாசுரனை கொன்ற பாவம் தீர அம்பிகை இங்கு வந்து ஈசனை வழிபட்டாள். இந்தியாவில் கொல்லூரிலும் திருவிடைமருதூரிலும் மட்டுமே மூகாம்பிகைக்கு சந்நிதி உள்ளது.
அருகில் உள்ள மகாமேரு சன்னதியில் ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் மகாமேருவுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்படுகிறது. இங்குள்ள விநாயகர் ஈசனை பூஜித்து பல உயிர்கள் உய்யும் வண்ணம் அரசாட்சி செய்வதால் இவருக்கு ஆண்ட விநாயகர் என்று பெயர். இங்கு ஈசனுக்கு பூஜை நடந்த பின்னே விநாயகருக்கு பூஜை செய்யப்படுகிறது. இத்தலத்து ஈசனை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் வழிபட்டு அருள் பெற்றதால் இது தோஷ நிவர்த்தி தலமாகவும் விளங்குகிறது. இங்குள்ள அஸ்வமேத சுற்று, கொடுமுடி சுற்று, பிரணவ சுற்று ஆகியவை அளவற்ற நன்மைகளை தரக்கூடியது. ஞானமும் இகபர சுகங்களையும் தரக்கூடியது. சோழர், பாண்டியர், நாயக்கர், மராட்டியர் முதலியோர் இக்கோவிலுக்கு திருப்பணிகள் செய்துள்ளனர். தேரோடும் நான்கு வீதிகளிலும் நான்கு விநாயகர் கோயில்கள் உள்ளன. திருவிடைமருதூர் பஞ்சலிங்க தலம் என்று சொல்லப்படுகிறது. இங்குள்ள மூகாம்பிகையை வேண்டினால் திருமணத் தடைகள் நீங்கும், குழந்தை பேறு அமையும், சிக்கல் இல்லாத பிரசவம் நடக்கும் என்ற நம்பிக்கை நிலவுகிறது. மனத்துயரை நீக்கி வேண்டும் வரம் யாவும் அருளுகிறார் மகாலிங்க சுவாமி. தங்கள் பிரார்த்தனை நிறைவேறியவர்கள் ஈசனுக்கு அபிஷேகங்கள் செய்து வஸ்திரம் சார்த்தி தங்கள் நன்றியை செலுத்துகிறார்கள். சிலர் கோவிலுக்கு பொருளுதவி செய்கிறார்கள். தை மாதம் பிரம்மோற்சவம், வைகாசி வசந்த உற்சவம், திருவாதிரை, ஆடிப்பூரம், கார்த்திகை இங்கு விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. மற்ற விசேஷ தினங்களில் அபிஷேக ஆராதனைகளும் சிறப்பாக நடைபெறுகிறது. இத்தலத்து இறைவன் மேல் திருநாவுக்கரசர் பதிகம், சம்பந்தர் பதிகமும் உள்ளது. பூசத் திருநாளில் இங்குள்ள இறைவனை வணங்கினால் அவரின் திருவடியை அடைய முடியும் என்கிறார் அப்பர். இங்கு முனிவர்களும் தேவர்களும் வந்து சூஷ்ம ரூபமாக இறைவனை பூஜை செய்வதாக நம்பப்படுகிறது. இதனையே அப்பர் பெருமான் மறையின் நான்மலர் கொண்டாடி வானவர் முறையினால் முனிகள் வழிபாடு செய் இறைவன் எம்பெருமான் இடைமருதினில் உறையும் ஈசனை உலகும் என் உள்ளமே என்கிறார். இடைமருதூர் உறையும் ஈசனை வணங்குவதால் நம் வினைகள் யாவும் அழியும் என்று உறுதிபட கூறுகிறார். ஓடே கலன் உண்பதும் ஊரிடும் பிச்சை, காடே இடமாவது கல்லால நிழல் கீழ், வாடாமுலை மங்கையும் தானும் மகிழ்ந்து ஈடா உரைகின்ற இடைமருது ஈதோ என்று வியக்கிறார் சம்பந்தர். இறைவன் உண்ணும் பாத்திரம் கபால ஓடாகும். ஊர் மக்கள் பிச்சையாக இடும் உணவு அவரின் உணவு. அவர் இருக்கும் இடமோ சுடுகாடாகும். இத்தனை சிறப்புடைய சிவபெருமான் கல்லால மரத்தின் கீழ் தானும் நன்முலை நாயகியுமாய் பெருமையுடன் திருவிடைமருதூரில் காட்சியளிக்கிறார் என்று புகழ்கிறார். கரை புரண்டு வரும் காவிரி நதியின் கரை மீது திருவெண்ணீறு அணிந்தவராய் முடிவறியாத வேத முதல்வனாய் விளங்கும் சிவபெருமான் உரைகின்ற இடம் திருவிடைமருதூர். இங்குள்ள இறைவனை நம்பி வணங்குவதன் மூலம் சகல சௌபாக்கியங்களையும் அருள்வான் என்கிறார் சம்பந்தர். பக்தர்களின் எண்ணத்தில் நிறைந்துள்ள ஈசன் தன்னை நம்பும் அடியார்களின் ஜென்ம பாபங்களை நீக்கி அவர்களின் தோஷங்களையும் போக்குகிறார்.
பெருமான் எழுந்தருளியுள்ள திருவிடைமருதூர் இறைவனை மனத்தால் நினைத்தால் கூட அவர்களின் பாபங்கள் விலகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. நாமும் அந்த ஈசனை வணங்கி பாபங்கள் நீங்கி நலவாழ்வு வாழலாம். ஓம் நமச்சிவாய. சிவாய நம ஓம். நன்றி, வணக்கம்.